நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னிடத்தில், சமுராவே, ஆட்சி பொறுப்பை, ஒரு பதவியை நீயாக ஆசைப்பட்டு கேட்காத. ஏன்னா நீ ஆசைப்பட்டு கேட்டு அது உனக்கு கிடைச்சிருச்சுன்னா அதில் நீ தனிமையில் விடப்படுவாய். ஆரம்பத்தில் உன் முன்னாடி ஒரு பெரிய ஆதரவாளர்களே இருப்பாங்க. அதற்காக நிறைய சூழ்ச்சிகள்லாம் செஞ்சு நீ அதை பெற்றுக்கிடுவ. ஆனால் கடைசியில் உன்னை தனியாக விட்டுட்டு எல்லாரும் போயிடுவான். அதில் உனக்கு இறைவனுடைய உதவியும் கிடைக்காது. நீ கேட்கவே இல்லை, அது மேலே உனக்கு விருப்பமே இல்லை. ஆனால் மக்கள்லாம் உன்னை பார்த்து இவர் நல்லவர், இவருக்கு இந்த பொறுப்பை கொடுத்தா நல்ல முறையில் அதை செயல்படுத்துவார் என்று எண்ணி உன்னிடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைத்தால் அதை நீ ஏற்றுக்கொள், அல்லாஹுவின் உதவி உனக்கு கிடைக்கும். அடுத்து சொன்னாங்க, நீ ஒரு சத்தியம் செய்து அது அல்லாத வேறொன்றை தான் செய்த சத்தியத்தை விட சிறந்ததாக நீ எண்ணினால் நீ முன்னாடி செஞ்ச சத்தியத்தை முறித்து அதற்குண்டான பரிகாரத்தை செய்திடு. சிறந்தது எதுவோ அதை நீ செயல்படுத்து. நான் சத்தியம் செஞ்சிட்டேன், ஆனால் அதை விட இது சிறந்தது அப்படின்னு உன் மனதில் தோணும்போது சத்தியம் செய்ததற்கு உண்டானதை பரிகாரத்தை செய்துட்டு எதை நீ நிறைவேற்றினா நல்லதுன்னு இப்போ உன் மனம் தோணுதோ அதை நீ நிறைவேற்று அப்படின்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தோழரிடத்தில் சொன்னார்கள்.